வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். Pregnancy டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கேனும் எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டும் வந்து எடுப்பாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்லாம் வந்து சில இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் எப்படி அந்த ஸ்கேனிங், பிளட் டெஸ்ட், அதுனா டபுள் மார்க்கர் இது மாதிரி டெஸ்ட்டெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு எந்தெந்த டைமில் எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டைம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒவ்வொருத்தருக்கும் சேஞ்ச் ஆகும், பட் பெரிய அளவில் சேஞ்ச் ஆகுது. அப்ராக்சிமேட்டாக இந்த டேட்ஸில் வந்து நடக்கும். இந்த ஸ்கேன்ஸும் டெஸ்ட்டு வந்து எடுக்கிறது மிக முக்கியமான மூணு விஷயத்துக்காக தான். அம்மாவோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு, நெ நெக்ஸ்ட்டு வந்து எப்படி அந்த குழந்தை வந்து வளருது, ப்ராப்பராக வளருதா இல்லை ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் அந்த குழந்தைக்கு தேவைப்படுது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த டெஸ்ட்டும் ஸ்கேனும் எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அல்ட்ரா சோனோகிராஃபி அப்படிங்கிற ஒரு மிஷினை வச்சு டெஸ்ட் எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா சவுண்டை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற ஒரு மிஷின். அப்ராக்சிமேட்டாக மூணு டு நாலு டைம் வந்து இந்த டெஸ்ட் எடுக்க வேண்டியது வரும். அதாவது என்டையர் நைன் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் எடுக்கிற மாதிரி நிலமை வரலாம். அதுக்கு மேலே ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியில் கொஞ்சம் அதிகமான டைமு எடுக்க வேண்டிய நிலமை வரலாம். பட் எத்தனை டைம் எடுத்தாலும் குழந்தைக்கு வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. இந்த டெஸ்ட்டு மூலிமா மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட ஏஜ் என்ன ஏஜ், அதாவது எவ்வளோ நாட்கள் வந்து குழந்தை இருக்குது, குழந்தையோட ஏஜை வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணும் மந்த்து கணக்கில் கால்குலேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குழந்தையோட ஆர்கன்ஸ்லாம் வந்து எப்படி ப்ராப்பராக டெவலப் ஆயிருக்கா இல்லை ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னு செக் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மிஷின் யூஸ் ஆகுது. இதில் வந்து டிரான்ஸ்டியூடர் அப்படின்ட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒளி கற்றைகள் வந்து வயிற்றுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்ட் பண்ணுவாங்க. இது போயிட்டு குழந்தை இருக்கிற இடத்துல அதோட டிஷ்யூவில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி மறுபடியும் அந்த மிஷினுக்கே வரும். அந்த வேவ்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகிற, அதாவது குழந்தையோட டிஷ்யூஸில் பட்டு, அதை சதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிற வேவ்ஸை வச்சு ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டமே பார்த்தீங்கன்னா குழந்தையோட இமேஜை வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்ட மானிட்டரில் ட்ரா பண்ணிடும். இந்த அல்ட்ராசோனோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டரில் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி வரலாம். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறது வந்து பேபி வந்து யூட்ரஸ்க்கு வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக மிஸ்டு பீரியட்ஸ்லேருந்து டென் டு ஃபோர்டீன் டேஸ்க்கு அப்புறம், அதாவது ஃபோர்டீன் டூ வீக்ஸுக்கு அப்புறம் எடுப்பாங்க. அப்போ தான் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட் கேட்க ஆரம்பிக்கும். ஸோ அப்ராக்சிமேட்டாக டூ வீக்ஸ்க்கு அப்புறம் ஹார்ட் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகி ஹார்ட் பீட் ஆக ஆரம்பிச்சிடும் குழந்தைக்கு. ஹார்ட் பீட் ஓப்பனாக எல்லாத்துக்கும் கேட்கும். ஈவன் டாக்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸையும் வந்து ஹார்ட் பீட்டை கேட்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அடுத்த அல்ட்ரா சோனோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா லெவன் வீக்ஸ்லேருந்து ஃபோர்டீன் வீக்ஸ் இந்த இன்பிட்வீன் பீரியடில் வந்து பண்ணுவாங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா என்டி ஸ்கேன் அப்படின்ட்டு பேர். இந்த N T scan plus double marker checkup அப்படின்றது இது ரெண்டுமே சேர்ந்து மிக முக்கியமானது. இது வந்து டவுன் சிண்ட்ரோம் குழந்தைக்கு இருக்கா, அதாவது டவுன் சிண்ட்ரோம் இருந்தால் குழந்தையோட மூளை வளர்ச்சி இதெல்லாம் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வந்து இருக்கா அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த N T scan plus double marker check ரெண்டும் இம்பார்ட்டன்ட். குறிப்பாக ஏன் இந்த டவுன் சிண்ட்ரோம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்டர் வந்து மானிட்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை, அதாவது எழுநூறு குழந்தைகள் பிறந்தால் அதில் வந்து ஒரு குழந்தை வந்து, அதாவது செவன் ஹண்ட்ரட் பர்த்ஸில் வந்து ஒரு பர்த்து வந்து டவுன் சிண்ட்ரோமோட இருக்குது அப்படின்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ இந்த டவுன் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைங்களை வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கேனிங்லேயோ இல்லை வந்து ஹார்மோன்லேயோ வந்து ரெண்டு காம்பினேஷன் யூஸ் பண்ணி தான் ஃபைனலாக வந்து இவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதாவது தௌசண்டில் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, அது மாதிரி வந்து பாசிபிலிட்டிஸை மென்ஷன் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மட்டுமே கரெக்டாக எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்டி ஸ்கேனில் குழந்தையோட கழுத்து பகுதியில் இருக்கிற வளர்ச்சியை பொறுத்து டவுன் சிண்ட்ரோம் வந்து பாசிபிலிட்டிஸை மெஷர் பண்ணுவாங்க. என்டி ஸ்கேன் பண்ணுறப்பயே டபுள் மார்க்கர் டெஸ்ட்டுக்கும் வந்து பிளட் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்குது. அதாவது இந்த டவுன் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைகள் இருந்தால் ரெண்டு ஹார்மோனோட அளவு வந்து பிளட்டில் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்கும். ஸோ இந்த என்டி ஸ்கேன் ப்ளஸ் வந்து ட டபுள் மார்க்கர் டெஸ்ட் இது ரெண்டையும் வச்சுட்டு இதோட மத அம்மாவோட வயது, அதாவது வயது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி ஆர் எபோ அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த டவுன் சிண்ட்ரோம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஏஜ் ரொம்ப அதிகமாகிற பட்சத்தில் டவுன் சிண்ட்ரோம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டபுள் மார்க்கர் என்டி ஸ்கேன், அம்மாவோட வயது, அதுவும் இல்லாமல் குழந்தையோட எவ்வளோ நாள் குழந்தை வந்து வளர்ந்துருக்கு, இதனாலையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ குழந்தை இவ்வளோ ப்ராபபிலிட்டி இருக்கா, தௌசண்டில் ஒன்று இல்லைன்னா ஃபோர் ஃபோர் தௌசண்டில் ஒரு குழந்தைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வந்து வாய்ப்புகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கிற ஒரு உமனுக்கு வந்து ஹண்ட்ரட் பேபிஸில் வந்து ஒரு பேபி வந்து டவுன் சிண்ட்ரோமோட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் இந்த டபுள் மார்க்கர் டெஸ்ட்டும் என்டி ஸ்கேனும் நம்ம எடுத்ததை அந்த ரிசல்ட்டை கம்பைன் பண்ணுறப்ப ரெண்டுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிருச்சுன்னா ஆயிரத்தில் ஒரு குழந்தை மட்டும்தான் இது மாதிரி டவுன் சிண்ட்ரோமோட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு ரிசல்ட்டில் அறுதிட்டு சொல்ல முடியும். ஆனாலும் ஸ்டில் ரிஸ்க் இருக்குது. பட் ஆனால் நூறு வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு தான் அப்படிங்கிறது ரொம்ப ரிலாக்ஸான ஒரு விஷயம். சொல்ல முடியாதா அப்படின்ட்டு கேட்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தௌசண்டில் ஒன் தௌசண்ட் ப்ராபபிலிட்டியில் ஒரே ஒரு ப்ராபபிலிட்டி தான் இருக்குது, ஒரே ஒரு சான்சஸ் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலேயே வந்து நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இருந்தாலும் வந்து இப்போ ஹண்ட்ரடில் ஒன் பாசிபிலிட்டி தான் இருக்குது எல்லா செக்கப்பும் பண்ணதுக்கப்புறம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து குழந்தையோட சதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து அதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புனா ஆட்டோமேட்டிக்காக chromosome extra chromosome Down syndrome இருக்கிற எக்ஸ்ட்ரா குரோமோசோம் இருக்கா அப்படின்ட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டில் சொல்ல முடியும். மற்றபடிக்கு இந்த டபுள் மார்க்கரும் ப்ளஸ் வந்து என்டி ஸ்கேனும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராபபிலிட்டி தான் சொல்லும். ப்ராபபிலிட்டியில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் டாக்டர் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நம்ம வந்து ஃபர்தராக டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. எதுவுமே சொல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம். இந்த வீடியோவில் நம்ம ஸ்கேனிங்கை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் என்னென்ன பிளட் டெஸ்ட் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றியும் அதோ அந்த பிளட் டெஸ்ட்ஸோட இம்பார்ட்டனை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.